Praise the Lord. 27 நாட்கள் முடிப்பதற்கு ஆண்டவர் கொடுத்த இரக்கத்துக்காக நன்றி. இன்னைக்கு மார்க் எழுதிய நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 29 முதல் 31 வசனங்கள். இதுல ஆண்டவருக்காக வீடு, சகோதர சகோதரி, தாய் தந்தை, பிள்ளைகளை விட்டு விடுறவங்கள ஆண்டவர் 100 மடங்கா அவர்களுக்கு தாய் தந்தை சகோதர சகோதரிகள் மட்டுமல்லாமல் இன்னலையும் மறுவாழ்வுல நிலை வாழ்வையும் கொடுக்கிற அப்படிங்கிற இட்டர்னல் லைஃபையும் தருவார். அப்போ ஆண்டவர்கள் தேடுறவங்களுக்கு எல்லா விதமான பெனிஃபிட்டும் உண்டு, அதோட சேர்ந்த இன்னல்களும் உண்டு. எப்படின்னா அவர் ஒரு ஹோலி, அவர் பரிசுத்தமான ஒரு ஆண்டவர். அந்த ஆண்டவர் நம்ம வந்து தூய்மைப்படுத்துறாரே தவிர நம்மை தண்டிக்கிறதே அவர் கிடையாது. நம்ம நினைப்போம் நம்மளுடைய இஷ்டப்படி நம்ம நடப்போம், அதில் இருந்து நம்ம வெளியே வரணும். அதுக்காக தான் இத்தனை டெஸ்ட் இது எல்லாமே. சுவிசேஷர்களா ஆயர்களா இருக்கிறவங்க அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க இதையெல்லாம் விட்டுட்டு வந்திருப்பாங்க. அப்போ நம்ம லைஃப்ல ஆண்டவரை டேஸ்ட் பண்ணியிருப்போம்ல, நம்மளும் என்ன செய்யணும், நம்ம ஆண்டவரை பிறருக்கு கொடுக்கணும். அப்படி கொடுக்கும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மையும் ஆசீர்வதிப்பார். யாரையும் பார்த்து நம்ம ஸ்பிரிச்சுவல் ப்ரைடு வராமல் இருக்கணும். நீங்கள் கடவுளுக்குள்ள இல்லை, நீங்கள் ப்ரேயர் பண்ணல. ஏன்னா வந்து அவர் சொல்றாரு, முதன்மையானவர் கடைசியாயிருவாங்க, கடைசியானவர் முதலாவாங்க. அது வந்து ஸ்பிரிச்சுவலை மட்டும் இல்லாமல் ஃபிசிக்கலாக நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எந்த விஷயத்துலையும் நம்ம பெருசுன்னு சொல்லவே கூடாது. ஜெபம் பண்ணலாமா? அன்பும் இரக்கமும் நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி. நீர் கொடுத்த இரக்கமுள்ள இந்த நாளுக்காக நன்றி. எங்க அலங்கங்களை நீர் கெட்டுகிறீர் என்று விசுவசிக்கிறேன் ஐயா. உங்களை நம்பி உங்க பாதத்தில் என் பிள்ளைங்க, குடும்பம், எங்களுக்குள்ள சகலவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஐயா. ஆண்டவரே, நீர் நூறுத்தனையா எங்களுக்கு திருப்பி தருவீர் என்று சொன்னீங்களே ஆண்டவரே. நம்மளும் மார்த்தாளை போல நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து அவர் பாதம் அமர்வோம், நம் குடும்பத்தையும் அழைத்து வருவோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.